அறிவே இல்லாத முரட்டு குணம் உடைய மனிதர்களுக்கு நாம் ஒரு உதவி செஞ்சோம்னா அந்த உதவி நமக்கே தீங்கா முடியும் அப்படிங்கிறத பற்றி ஔவையார் ஒரு பாடல் சொல்கிறாங்க. என்ன தகவல்னு கேட்டால், ஒரு வைத்தியர், ரொம்ப நல்ல மனம் படைத்த வைத்தியர், மற்றவர்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் உள்ளவர், அப்படியே ஒரு காட்டு வழியாக போயிட்டுருக்காரு. அப்போ பாதையில் ஒரு மரத்தடியில் புலி ஒன்று அப்படியே சோர்ந்து போய் படுத்து கிடக்கு. என்னன்னு பார்த்தா காலில் அடிபட்டு அது காயம் இருக்குது, அதனால் அது எழுந்திருக்க முடியல போல இருக்குது, அப்படியே படுத்து கிடக்கு, ரொம்ப வாடி போயிருக்கு. இவர் வைத்தியராஜா, நல்ல மனம் உடையவர் வேறு. அடடா, இந்த காயத்தினால தானே இந்த புலி இப்படி படுத்து கிடக்குன்ட்டு பக்கத்தில் பார்க்குறாரு. நல்ல வாய்ப்பாக அந்த காயத்துக்கு வச்சு கட்டக்கூடிய பச்சளைங்க நிறையா கிடக்காங்க, அவருக்கு தெரியும். அதனால் அந்த பச்சளையை பறித்து கையில் கசக்கி தான் மேலே போட்டுக்கிற துண்டை ஒரு பகுதியை கிழித்து அது காலில் வச்சு ஒரு கட்டு போடுறாரு. அது அப்போல்லாம் சவனியன்னு படுத்துருக்கு, ஏன்னா அது வலி, ஏந்திரிக்க முடியாது. அதை கட்டை போட்டவர் அங்கேருந்து போயிருக்கலாம். அவர் ரொம்ப நல்லவராச்சா, நல்ல மனம் உடையவராச்சா, இது இந்த பச்சளை நல்லா வேலை செய்தா பார்ப்போம், இந்த காயம் வலி குறைஞ்சி அது எழுந்திருக்குதா பார்ப்போம்னு அங்கேயே நின்றுட்டு இருக்காரு பக்கத்துலேயே. கொஞ்சம் நேரம் ஆச்சு, அப்படியே புலி இப்படி பிறண்டுச்சு, அப்படி பிறண்டுச்சு, அது கொஞ்சம் காலில் வலி குறைஞ்சிருச்சு போல இருக்குது. அப்படியே காலை அப்படியே படுத்துக்கிட்டே அப்படி முறுக்கி நீட்டுச்சு, வலி இல்லை, ஏந்திரிச்சு அப்படி நின்றுச்சு, கம்பீரமாக நின்றுச்சு. அது காலையிலேருந்து பசியோடு படுத்திருந்த புலியாச்சா, அதுக்கு தெரியுமா இவர் நமக்கு வைத்தியம் பார்த்தவர், நமக்கு உதவி செஞ்சவர்னு அதுக்கு தெரியுமா? அப்படியே ஒரே பாய்ச்சல் அவர் மேலே பாஞ்சு ரெண்டாக கிழித்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள் நிலைமை என்னாச்சு பாருங்கள். அவர் செஞ்சது உதவி, ஆனால் யாருக்கு செய்யணும், எப்படி செய்யணும், அப்படியே செஞ்சாலும் நம்ம எப்படி அங்கேருந்து தப்பிச்சு போகணும் அப்படிலாம் அவருக்கு தெரியல. அவர் ரொம்ப நல்ல மனுஷன், அங்கேயே நின்ட்டார். நின்னவர் என்னன்னாரு, அந்த புலிக்கே உணவாயிட்டார். இப்படி தான் மனிதர்கள் சில நேரத்தில் நம்ம போய் சிக்கலில் மாட்டிக்குவோம். அதுக்கு ஔவையார் சொல்கிறாங்க பாருங்க, இந்த செய்தியை மையமாக வச்சு, வேங்கை வரி புலி வினை தீர்த்த விடகாரி ஆங்கே அதனுக்கு ஆகாரம் ஆனாற்போல் பாங்கு அறியா புல்லறிவாளர்க்கு செய்த உபகாரம் கல்லின் மேல் இட்ட கலம் அப்படின்னு சொல்லி முடித்தாங்க. எவ்வளோ அருமையாக சொல்கிறாங்க பாருங்க. வேங்கை வரி புலி, அந்த ஒரு கொடுமையான குணமுடைய புலிக்கு இந்த விடகாரின்னா வைத்தியர்னு பொருளுங்க. அதுக்கு அவர் போய் வைத்தியம் பார்க்குறாரு. வேங்கை வரி புலி வினை தீர்த்த விடகாரி, துன்பத்தை தீர்த்த வைத்தியர் என்ன ஆனார், ஆங்கே அதனுக்கு ஆகாரமாயிட்டார். அதுபோல் இந்த பாங்கு அறியா பண்பில்லாத புல்லறிவாளருக்கு, அறிவற்றவர்களுக்கு செய்கின்ற உபகாரம் என்ன ஆகும்? ஒரு கல்லின் மீது மண்கலத்தை போட்டால் இது எப்படி உடைந்து நொறுங்கி போகுமோ அதுபோல் நம் வாழ்க்கை ஆகிவிடும்னு அருமையாக சொல்லியிருக்காங்க. எவ்வளோ நல்ல கருத்து பார்த்தீங்களா? அன்புடன் உங்கள் திருக்குறள் புண்ணியமூர்த்தி. வணக்கம்.